வணக்கம் பிள்ளைகளே, மீண்டும் இன்னும் ஒரு பாடத்தில் உங்களுடன் இணைவதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருப்பது இரட்டை கிளவி. இரட்டை கிளவி என்பது ஒரு குறிப்பு சொல் இரட்டித்து வந்து பொருள் தருவது ஆகும். அதாவது உதாரணமாக கம கம, சட சட போன்ற சொற்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கம அப்படிங்கிற சொல் இரண்டு தடவை வந்திருக்கு. அதே போல் சட அப்படிங்கிற சொல் இரண்டு தடவை வந்து பொருள் தருவதாக வாக்கியங்களில் காணப்படும். இவ்வாறு அமைவது இரட்டை கிளவிகள் எனப்படும். அதே போல் இந்த இரட்டை கிளவிகளை தனியாக பிரித்து பார்க்கும்போது பொருள் தராததாக இருக்கும். அதாவது கமகம் அப்படிங்கிற இந்த இரட்டை கிளவியை தனியாக பிரித்தோம்டா கம என்றுதான் உருவாகும். இந்த கம அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருள் இல்லை. அதே போல் சட சட என்பதை பிரித்தோம்டா சட அப்படிங்கிறது உருவாகும். இந்த சட அப்படிங்கிற இந்த சொல்லுக்கு பொருள் இல்லாததாக காணப்படும். இவ்வாறு அமைவதும் இரட்டை கிளவியின் ஒரு பண்பாக இருக்கும். ஆனால் நாம் ஏற்கனவே பார்த்த இணைமொழிகளை, உதாரணமாக இந்த இணைமொழியை இன்பத் துன்பம் அப்படிங்கிற இந்த இணைமொழியை பிரித்து பார்க்கும் பொழுது இன்பம் துன்பம் இரண்டுமே பொருள் தரக்கூடிய சொற்களாக காணப்படும். அதாவது இணைமொழிகளை பிரித்து பார்த்தால் பொருள் தரக்கூடியதாகவும், இரட்டை கிளவிகளை பிரித்து பார்க்கும் பொழுது பொருள் தராததாகவும் காணப்படும். சரியா பிள்ளைகள்? அதாவது இரட்டை கிளவிக்கும் இணைமொழிக்கும் இடையிலான வித்தியாசங்களை நீங்கள் இப்போ விளங்கியிருப்பீங்க. அடுத்ததாக சில இரட்டை கிளவி சொற்களை நாம் இங்கு நோக்குவோம். முதலாவது சொல் கணீர் கணீர், சலசல, கம கம, கலகல, குடு குடு, சட சட, தள தள, பள பள, மட மட, வள வள. இவ்வாறான சொற்களை நாம் இரட்டை கிளவிகள் என்போம். இந்த சொற்களை வாக்கியங்களில் பயன்படுத்தும் போது பொருள் தரக்கூடியதாக அமையும். எனவே அடுத்ததாக நாம் வாக்கியங்களில் எவ்வாறு இவற்றினை பயன்படுத்தலாம் என்பதை பற்றி பார்ப்போம். முதலாவது கணீர் கணீர். ஆலயமணி கணீர் கணீர் என்று ஒலித்தது. அந்த ஓசையை குறிக்கும் பொருட்டு இந்த கணீர் கணீர் என்ற இரட்டை கிளவியை நாம் இங்கே பயன்படுத்துகிறோம். அதே போல் சலசல, ஆற்று நீர் சலசலவென ஓடியது. ஆற்று நீரின் அந்த சத்தத்தினை குறிப்பதற்காக சலசலவென ஓடியது அப்படிங்கிற இந்த சலசல அப்படிங்கிற இரட்டை கிளவியை பயன்படுத்துகிறோம். அதே போல் கம கம, அம்மா சமைத்த உணவு கமகமவென மணம் வீசியது. வாசனையை குறிப்பதற்காக இந்த கம கமவென அப்படிங்கிற இந்த இரட்டை கிளவி சொல்ல இங்கே பயன்படுத்துகிறோம். அடுத்த சொல் கலகல. குமார் கலகலவென சிரித்தான். அதாவது சிரிப்பு, கலகலப்பான பேச்சை போன்றவற்றை குறிப்பதற்காக இந்த கலகல அப்படிங்கிற இரட்டை கிளவியை பயன்படுத்தலாம். அதே போல் குடு குடு, பாட்டி குடுகுடுவென நடந்தார். நடப்பதை குறிப்பதற்காக இந்த குடுகுடு அப்படிங்கிற இரட்டை கிளவியை இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். அதே போல் சட சட, பறவை தன் சிறகுகளை சடசடவென அடித்து பறந்தது.
அதே போல் இந்த சடசட அப்படிங்கிற சொல்ல மரங்கள் முறிகிறதுக்கும் பயன்படுத்தலாம். மரம் சடசடவென முறிந்து வீழ்ந்தது போன்ற வாக்கியங்களிலும் பயன்படுத்தலாம். அடுத்த சொல் தள தள. தாவரங்கள் தளதளவென வளர்ந்தன. வளர்ச்சியினை காட்டுவதற்காக இந்த தள தள அப்படிங்கிற இரட்டை கிளவி சொல்ல இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். அதே போல் பள பள. வைரக்கல் பள பளவென மின்னியது. பிரகாசத்தினை காட்டுவதற்காக பள பள அப்படிங்கிற இந்த இரட்டை கிளவி சொல்ல இங்கே பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக மட மட. வேலன் தண்ணீரை மடமடவென குடித்தான். நீரை குடிப்பதனை குறிப்பதற்காக இந்த மடமட அப்படிங்கிற இரட்டை கிளவி சொல்ல பயன்படுத்துகிறோம். இறுதியாக வள வள. அவன் வளவளவென பேசிக்கொண்டே இருந்தான். வீண் பேச்சினை குறிப்பதற்காக இந்த வளவள அப்படிங்கிற இந்த இரட்டை கிளவி சொல்ல இந்த வாக்கியத்தில் பயன்படுத்தியிருக்கோம். சரிதானே பிள்ளைகள்? இவ்வாறு தான் இரட்டை கிளவி சொற்களை வாக்கியங்களில் கருத்துள்ளவாறு நாம் பயன்படுத்த முடியும். சரி பிள்ளைகளே, அடுத்ததாக இரட்டை கிளவி சொற்கள் தொடர்பான சில பயிற்சிகளையும் இங்கு நோக்குவோம். முதலாவதாக பொருத்தமான இரட்டை கிளவி சொல்லை கொண்டு வாக்கியங்களை பூரணப்படுத்த வேண்டும். இடைவெளியில் வர வேண்டிய சரியான இரட்டை கிளவி சொல்லை நீங்கள் இட்டு இந்த வாக்கியங்களை பூரணப்படுத்த வேண்டும். இரண்டாவது பயிற்சி, இரட்டை கிளவி சொல்லினை கொண்டு பொருத்தமான வாக்கியங்கள் அமைக்க வேண்டும். நீங்கள் அமைக்கும் வாக்கியங்கள் 3 சொற்களுக்கு குறையாமலும் காணப்படுதல் வேண்டும். சரிதானே பிள்ளைகள்? சரி, இன்றைய பாடத்தில் நாம் இரட்டை கிளவிகள் தொடர்பாக அறிந்து கொண்டோம். மீண்டும் இன்னும் ஒரு பாடத்தில் உங்களுடன் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆசிரியர் ரவீந்திரகுமார். நன்றி, வணக்கம்.